அந்த ஒரு ஏதோ ஒரு பிரபலமான ஒரு நடிகையை வந்து கடத்தினதாக கேள்விப்பட்டிருக்கேன். அந்த நேரத்தில் அயோத்தி குப்பம் அப்படிங்கிற சொல்லுவாங்களே, அங்கே உங்கள் அந்த ஏரியாவில் வந்து இந்த கடற்கரை பக்கத்தில் வந்து சில தப்பு தவறுகள் நடக்கிறது உண்டு. சில நேரங்களில் சில நடிகர்கள் அங்கே யாராவது மாட்டினாங்கன்னா இது பண்ணாங்கன்னா, அப்போ வந்து பெண்கள் யாராவது இளம் பெண்கள் அழகான பெண்கள் மாட்டிக்கிட்டாலும் கூட அவங்க அவர் கையில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவர் யார் க பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க அவருக்கு. இந்த நடிகை வந்து எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, அல்லது இந்த நடிகை எனக்கு பணிய மாட்டேங்கிறா, அவளை நீங்கள் ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு பணம் கொடுத்து சில பேர் கடத்த சொல்லுவாங்க. யாரோ ஒரு பெரிய நடிகை வந்து அந்த மாதிரி தான் கடத்தப்பட்டாங்க. கடத்தப்பட்டு அவங்க கடலில் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட அந்த நடுக்கடலில் இந்த மாதிரி போயிட்டு அந்த ஒரு பெரிய கப்பலுக்குள்ளே மறைச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் அவருடைய லவராக இல்லை, வீரமணி லவராக இருந்தால் இருக்கா இருக்க வாய்ப்பே கிடையாது.
வீரமணி.
அவர் விருப்பப்பட்டு கடத்திட்டு போனார்னு சொல்ல முடியாது.
ம்.
விருப்பப்பட்டு கடத்திட்டு போயிருந்தால் அவர் எங்கேயோ வந்து வச்சு கல்யாணம் பண்ணி ஏதாச்சும் மேட்ரு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நடிகர் கார்த்தி அவர்கள் வந்து அன்னைக்கு இருந்த பிரபல rowdy veeramani அப்படிங்கிற ஒருத்தரால கப்பல்ல வந்து கடத்தப்பட்டார் ஒரு பட தகராறுனால அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட முடியுது. அந்த செய்தி உண்மையா?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் செய்தி இல்லை.
ஆ
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த அந்த செய்தி உண்மை இல்லை.
ஆ
கார்த்திக் சார் அது வந்து ஒரு ஒரு ரவுடி கடத்துகிற அளவுக்கு யாரும் அந்த இங்கே இங்கே இருக்கிற தயாரிப்பாளர்கள் அவரை வந்து இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு இந்த விஷயமெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலில் வச்சு உட்கார வச்சு பேசிடுவாங்களே தவிர இந்த மாதிரி பண்ணாங்கன்னா கிரிமினலாக போயிடும், அது மிகப்பெரியது. ஆனால் அது கிடையாது. ஒரு நடிகையே அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ, நடிகைய அந்த ரவுடிக்கு.
நடிகை க அந்த ஒரு ஏதோ ஒரு பிரபலமான ஒரு நடிகையை வந்து கடத்தினதாக கேள்விப்பட்டிருக்கேன். அந்த நேரத்தில் அயோத்தி குப்பம் அப்படிங்கிற சொல்லுவாங்களே, அங்கே உங்கள் அந்த ஏரியாவில் வந்து இந்த கடற்கரை பக்கத்தில் வந்து சில தப்பு தவறுகள் நடக்கிறது உண்டு. சில நேரங்களில் சில நடிகர்கள் அங்கே யாராவது மாட்டினாங்கன்னா இது பண்ணாங்கன்னா கடத்துறதும் உண்டு, அதுக்கிட்ட காசு வாங்குகிற பணம் பறிக்கிறதும் உண்டு. சில நடிகைகள் சில ம பெண்கள் வந்து அந்த அந்த கா நான் சொல்கிறது அந்த காலகட்டம் சொல்கிறேன். அப்போது வந்து பெண்கள் யாராவது இளம் பெண்கள் அழகான பெண்கள் மாட்டிக்கிட்டாலும் கூட அவங்க அவர் கையில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவர் யார் க பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க அவருக்கு. பேப்பரில் ப படித்தது தான், பேப்பரில் தான் இந்த நீங்கள் சொல்கிற நியூஸ்லாம் நிறைய அங்கே அன்றைக்கி தான் வந்துச்சு. அது அந்த சமயத்தில் தான் வந்தது. அந்த சமயத்தில் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு நடிகையை வந்து கடத்தப்பட்டாருங்க. இப்படி நடிகை கடத்தப்பட்டு இந்த நிறைய பேர் அந்த மாதிரி கடத்தப்படுறது உண்டு அங்கே. அவர் அவரால் வந்து சில யாராவது ஒரு இது பண்ணுவாங்க இல்லையா, இந்த நடிகை வந்து எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, அல்லது இந்த நடிகை எனக்கு பணிய மாட்டேங்கிறா, அவளை நீங்கள் ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு பணம் கொடுத்து சில பேர் கடத்த சொல்லுவாங்க.
ம்.
இவங்களா போய் கடத்துற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவங்க இவனுங்க இவங்க இருக்கிறது வேறு கூப்பம், அயோத்தி குப்பம் அங்கே இருக்கா, அங்கே வேறு மாதிரி ம மறைஞ்சு வாழ் வரக்கூடிய வாழ்க்கை. ஆனால் இவங்க சொல்லும்போது யாராவது ஒரு விஐபியாக இருக்கலாம், ஒரு பெரிய விஐபி அல்லது யாராச்சும் ஒரு அவருடைய எக்ஸ் லவ்வரு, அல்லது யாராவது இவரை இவரை மீறி போயிட்டாங்க. சில பேர் லவ் பண்ணிகிட்ருப்பாங்க. பெரிய ஹீரோயின் ஆகின பிறகு நீ எல்லாம் அவனை கட் பண்ணிட்டு வேறு ஆளோட இவங்க செட் ஆயிடுவாங்க. இதில் ஒரு வஞ்சன்ஸ் இருக்கும். அல்லது ஒரு பெரிய விஐபி இவங்களை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருப்பான், அல்லது வந்து கல்யாணம் பண்ணியிருப்பான், இவ வேற ஒரு ட்ராக்ல இருந்திருப்பாங்க அவங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அது அவனால் பாதிக்கப்பட்டவங்க. அது பெரிய விஐபிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவளை வந்து ஏதாச்சும் ஒரு எச்சரிக்கை பண்ணோம், அவளை மிரட்டணும், நீ க கடத்திட்டு போயிட்டு இது பண்ணு அப்படிம்பாங்க. அவளுக்கு ஏதாச்சும் ஒரு வார்ன் பண்ணு, அல்லது ஆசிட் ஊத்துறேன்னு இது பண்ணு, இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. அதை வந்து இவங்க இவங்க டைரெக்டாக மாட்டக்கூடாதுங்கிற இவங்க வந்து காப்பாற்றுற மாதிரி இவர் இது பண்ணிக்குவாங்க. இவங்களை சிக்கலை ம சிக்க வச்சுட்டு இவங்க வந்து காப்பாற்றுற மாதிரி போயிட்டு ஒரு நல்ல பேர் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஹீரோக்கள் ஹீரோயிசம் இருந்தால் தானே சினிமாவில், இப்படி தானே ஹீரோயிசம் இருக்கும் சினிமாவில்.
ம்.
அந்த மாதிரி யாரோ ஒரு பெரிய நடிகை வந்து அந்த மாதிரி தான் கடத்தப்பட்டாங்க. கடத்தப்பட்டு அவங்க கடலில் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட அந்த நடுக்கடலில் இந்த மாதிரி போயிட்டு அந்த ஒரு பெரிய கப்பலுக்குள்ளே மறைச்சி வச்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த பிரச்சனைலாம் பெருசாக போச்சு. அதுக்கு பிறகு தான் வந்து போலீஸ் மூலமாக இவங்க மூலமாக போயிட்டு பேசி கீசி அவர் அந்த பெண்ணை வந்து இந்த நடிகை இது பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதான் நான் சொல்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு எக்ஸ் லவ்வரோ அல்லது ஒரு எக்ஸ் ஒரு பேர ஏதாச்சும் ஒரு பெரிய விஐபியோ யாரோடைய லவராக இருந்திருக்கும்.
ஓகே.
அந்த பட்சத்தில் தான் அவங்க வந்து கடத்தப்பட்டிருக்காங்க. மற்றபடி இவருக்கு வந்து அந்த வீரமணிக்கு பெரிய அவங்க மேலே ஒரு மோகம் வந்து அவங்கள கடத்திட்டு போயிட்டு அங்கே வந்து கடத்திட்டு போய் அவ்வளோ தூரம் இது பண்ண தேவையில்லை, இருக்கிற இடத்துலயே ஏதாச்சும் முடிச்சுட்டு போயிடுவானுங்களே. ரவுடிகள் தான் அந்த முடிச்சு இருக்கிற இடத்துல முடிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த இது கிடையாது இல்லையா. கடத்தப்பட்டாங்கன்னா அது யாராச்சும் ஒருத்தர் சொல்லி கடத்தப்பட்டிருக்கலாம். ஒரு அரசியல்வாதி இருந்திருக்கலாம், ஒரு விஐபி இருந்திருக்கலாம், யாராவது பின்பலத்தில் இருந்திருக்கலாம். அதுக்கு பிறகு மீட்டு வந்துட்டாங்க. ஒரு பெரிய நடிகை, நடிகைனாலே ஒரு மோகம் தானே வரும். இவருக்கும் ஒரு மோகம் வந்திருக்கலாம், இவரை கட்டிட்டு போ இழுத்துட்டு போகிறோம், கட்டி பிடிக்கிறோம், இதெல்லாம் நடக்குது அங்கே. எப்படியோ வந்து வந்து தப்பிச்சுட்டு வந்த வந்து கொண்டு வந்துடுறாங்க, அழிச்சிட்டு வந்துடுறாங்க. இதுதான் அவர் நடந்தது அன்றைக்கி. இந்த மாதிரி பெரிய நிறைய சம்பவங்கள் அவருடைய லைஃப்பில் அப்போ நடந்திருக்கு.
ஓகே.
அந்த இவரால்.
அந்த நடிகை வந்து பிரபலமான நடிகையா சார்?
ஆமாம், பிரபலமான நடிகை அது
ஓகே. தொண்ணூறுகள் காலகட்டத்தில்.
தொண்ணூறுகள் காலகட்டத்தில் அது பிரபலமான நடிகை.
ஓகே.
அது வந்து யார், அதான் நான் சொன்னேன்ல, யாராவது ஒரு எக்ஸ் உடைய லவராக இருந்திருக்கும், அதுக்காக தான் கடத்தப்பட்டிருக்கணும் அது.
ம்.
ஆனால் அவருடைய லவராக இல்லை, வீரமணி லவராக இருந்தால் இருக்கா இருக்க வாய்ப்பே கிடையாது.
வீரம
அவர் விருப்பப்பட்டு கடத்திட்டு போனார்னு சொல்ல முடியாது.
ம்.
விருப்பப்பட்டு கடத்திட்டு போயிருந்தால் அவர் எங்கேயோ வந்து வச்சு கல்யாணம் பண்ணி ஏதாச்சும் மேட்ரு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். அவர் கடத்திட்டு போயிட்டு அங்கே நான் இங்கே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஒரு வேறு யாரோ சொல்லி தான் அவர் கடத்தப்பட்டிருக்கணும் அந்த நடிகை.
ம்.
அதுக்கு பிறகு அவரே அதே அந்த சொன்ன ஆட்கள் மூலமாக வேறு ஆட்கள் மூலமாக மறுபடியும் அவர் மீட்கப்பட்டார். அதுக்கான பணம் ஈடெல்லாம் அவர் கொடுக்கப்பட்டது. வந்துட்டாங்க அவங்க. இந்த மாதிரி நிறைய அப்போது இருக்கும்போது அவர் நிறைய பண்ணியிருக்கார் அந்த சைடில். அவர் பேரை கேட்டாலே அதரக்கூடிய பயப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிரட்டலான ஆளாக இருந்திருந்திருக்கார். நிறைய அவர் அவர் மேலே அவர் நிறைய இந்த கிரைமினல் க்ரைம் நிறைய இருக்குது அவர் மேலே, எக்கச்சக்கமாக இருந்தது அந்த சமயங்களில்.
கேஸ். ம்.
அதுக்கு பிறகு ஒரு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்துக்கு பிறகு எல்லாமே அவர் மாறும்போது அவருடைய லைஃப் அதோடு மாறிடுது. ஏதோ என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே.
என்கவுண்டரில் அவர் முடிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது இது ரவுடிகள் இந்த மாதிரி நிறைய வருவது உண்டு சார்.
ஓகே.
நடிகைகள் விஷயத்தில் ரவுடியாக வருவாங்க. சில அதிகாரிகள், சில விஐபிகள், சில அதிகாரத்தை தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இவங்களை யூஸ் பண்ணணுன்னு பார்ப்பாங்க. அதனால தான் உங்களுக்கு வடநாட்டிலேருந்து வர நடிகைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து தனியாக இருந்தால் இந்த மாதிரி ரவுடிகளுடைய அட்டகாசம் இருக்கும். யாராச்சும் ரவுடிகள் வந்து மிரட்டி இது பண்ணுவாங்க, அல்லது யாராச்சும் அதிகாரிகள் தன்னுடைய தன்னுடைய காவல் ஏதாச்சும் அதிகாரிகள் அல்லது விஐபிகள், பெரிய பெரிய அதிகாரிகள் அவங்கள ஏதாச்சும் ஒரு காரணத்தை வச்சு இவங்களை மிரட்டுவாங்க, மிரட்டி பணியை வைக்கலான்னு பார்ப்பாங்க. இதுக்காக அது எதுக்காக அந்த மேட்டருக்காக. அதுக்காகவே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கேருந்து வர நார்த்துலேருந்து வர்ற நடிகைகள் யாராச்சும் ஒரு பெரிய நடிகரோடு நட்பில் இருப்பாங்க. அது பா அப்போ வந்து குஷ்பு வந்தாங்கன்னா பிரபு கூட ஒரு நட்பில் இருந்தாங்க.
நட்பு.
ஆமாம், என்னென்னா ஒரு பெரிய நடிகரோட ஃப்ரெண்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கிட்ட வர மாட்டாங்க. அதே மாதிரி நக்மா வரும்போது தான் இருக்கும்போது அவங்க சரத்தோட ஒரு நட்பில் இருந்தாங்க. சரத் வேறு மாதிரியே போயிட்டார். அது இங்கே அந்த மாதிரி சில பேர் அந்த மாதிரி இங்கே வர்ற நார்த்துலேருந்து வர்ற பெரும்பாலான நடிகைகள் வந்து யாராச்சும் ஒரு பெரிய டைரக்டரோ யாரோ ஒரு அவருடைய நட்பில் அவங்க கூட இருப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு வேலி இருக்கும். அது வேலி இருக்கிற மாதிரி தான். இப்படி வேலி இல்லாத பட்சத்தில் இது யாரையாவது ஒருத்தர் ஏமாத்திடுவாங்க.
ஓகே.
ஒரு பெரிய தெலுங்குலேருந்து வந்த தெலுங்குலேருந்து வந்த ஒரு பெரிய நடிகை ஒன்று இன்றைக்கும் அவங்க இருக்காங்க.
இப்போ ஆ சொல்லுங்க.
மிகப்பெரிய ஸோ அவங்க ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி சண்டை போடக்கூடிய ஒரு பெரிய நடிகை அவங்க. அவங்களே சில அதிகாரிகள் போட்டு பாடாப்படுத்திட்டாங்க தமிழ்நாட்டில் வச்சு மிரட்டி கிரட்டி உன் மேலே இந்த கேஸ் போட்டுருவோம் அந்த கேஸ் போட்டுருவோம் பாடாப்படுத்திட்டாங்க பெரிய பெரிய அதிகாரிகள். அதுக்கு பிறகு இங்கே இருக்கவே கூடாதுன்னு தான் அதுக்கு பிறகு மறுபடியும் அவங்க ஆந்திரா பக்கம் ஓடி போயிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யாரும் பாதுகாப்பாக இல்லாத இடத்துல வந்து வே வேலி போடாத மரமாக இருந்தால் யார் வேணாலும் வந்து வருவாங்க இல்லையா, இந்த மாதிரி உண்டு.
ஓகே.
அந்த மாதிரி தான் அந்த பிரபல நடிகை கூட அவரால் பாதிக்கப்பட்டு அவரை ஈஸியாக வந்து
அந்த நடிகைக்கு அந்த பெரிய நடிகரோட இல்ல ஒரு பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு நடிகரோட ஃப்ரெண்ட்ஷிப் எதுவும் இல்லாம ஆயிடுச்சோ?
இல்லாமல் இருந்திருக்கு. ஈஸியாக வந்து இவன் நீங்கள் இல்லாமல் இருந்திருக்கு, இவன் மிரட்டி இது பண்ண முடிச்சிருக்கு முடிஞ்சிருக்காங்க.
ம்.
மிரட்டி இது பண்ணியிருக்காங்க. அவருக்கு இல்லாமல் இருந்திருந்தால் அவங்களுக்கு அந்த பேக்ரவுண்ட்லேருந்து கொஞ்சம் மீண்டு வருது இது தானே. யாராக அந்த சரி அவர் அவங்களுக்கு இந்த பின்புலமாக இவங்க இருக்காங்க, போனால் நம்ம மாட்டிப்போன்னு அவங்களுக்கு தெரியும். அல்லது என்னாருடைய ஆளா, இல்லைங்க நான் பண்ணலைங்கன்னு அவரே சொல்லிடுவார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிடும் இல்லை இவர் இந்த பேக்ரவுண்டு இருக்குது அப்படின்னு. அதனால் அதை பேக்ரவுண்டு எதுவும் இருந்தாமல் இல்லாமல் இருந்திருக்கு, அதை ஈஸியாக அவங்க இது பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
நார்த்துலேருந்து வர்றவங்களாம் ஈஸி தானே, அவங்களுக்கு யாரும் இங்கே தெரிய போகிறதில்ல. ஹோட்டல் பெரிய ஹோட்டலில் இருக்க போகிறாங்க. உங்களுக்கு இந்த ஷூட்டிங்கில் கூப்பிட்டாங்க வாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கடத்திட்டு போனாலும் தெரியாது இல்லையா? அதான் இவங்களுக்கு இங்கே மொழி தெரியாது, இது தெரியாது, அந்த மாதிரி மாட்டுவாங்க. அந்த மாதிரி
ஓகே. இப்போ கடத்திட்டு போறது அப்படிங்கிறது நம்ம தமிழ் சினிமாவுல முன்னாடி இருந்த காலகட்டத்திலேருந்தே இருக்கா?
இல்லை, அது இடையில வந்தது தான். இடையில சில பேர் வந்து நிறைய பேர் அந்த மாதிரி கடத்திட்டு போனதுன்னா சில பேர் அன்பு ரீதியான கடத்தல் வந்து அது காதலிச்சு கடத்திட்டு போவாங்களே அந்த மாதிரி தான் சில கடத்தல்கள் இருக்கும். பார்த்திங்கன்னா பியூ சின்னப்பா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, மிகப்பெரிய ஹீரோ அவர் தான் அந்த அன்றைக்கி சூப்பர் ஸ்டார். அவர் வாங்கின சம்பளம் அன்றைக்கே ஒரு லட்ச ரூபா அவருக்கு சம்பளம். எப்போது நான் சொல்கிறது முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு அந்த காலகட்டத்திலேயே ஒரே ஒரு படத்தில் பத்து ஜெகலத ஜெகதல பிரதாபன்னா அது அது வந்து பத்து வேடங்களில் நடித்தவர் அன்றைக்கி தான் அவர் முதல்ல.
ஐம்பதுகள்ல, முப்பதுகள்ல.
அன்றைக்கே அவருடைய அவரே வந்து ஒரு சகுந்தலை சகுந்தலான்னு ஒரு லேடி அவர் கூட ஹீரோவாக நடிக்கும் ஹீரோயினாக நடிக்கும்போது அவங்களை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணார்.
ம்.
இப்படி தான் காதல் கடத்தல், அந்த மாதிரி காதல் கடத்தல்.
அது காதல் கடத்தல். இது வந்து பணக்கடத்தலால இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி தான் இந்த இவர் கங்கை அமரன் அப்படி தான் சொல்லி சொல்லுவாங்க சில பேர், காதல் காதலுக்காக கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணி. அது அவர் எஸ்பிபி வந்து அதே மாதிரி கட அவருடைய மனைவியை கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார். முரளி அதே மாதிரி அவருடைய ம காதலியை கடத்திட்டு வந்து கல்யாணம், இந்த மாதிரி தான் அது. இந்த மாதிரி கடத்தல் வந்து ரேர், ரொம்ப ரேர். இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து சும்மா அன்பான கடத்தல்கள், காதல் கடத்தல்கள், அவ்வளோதான். இது அன்றைக்கி அடுத்த நாள் இவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேர் சேர்ந்துடும், அந்த குடும்பங்களும் சேர்ந்துடும். இது வந்து ரொம்ப ரேராக நடக்கிற சம்பவம் தான்.
ம்.
அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரேராக நடந்து ஆரம்பித்தது காலகட்டது.
Okay sir.
ஆமாம், அது குறிப்பிட்ட சில பேர் தான், எல்லா ரவுடிகளும் அந்த மாதிரி இல்லை, குறிப்பிட்ட சில பேர்.
யோ ஓகே. ஆ, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.